அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழ இருக்கக்கூடிய நவக்கிரக மாற்றத்தின் காரணமாக டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்குள்ளாக இந்த மூன்று அறிகுறிகளின் காரணமாக மிகப்பெரிய அளவில் ஒரு சம்பவம் நிகழவிருக்கிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் மேலும் நவக்கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்ல என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தவிருக்கிறது, அந்த மாற்றங்கள் அவங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்க பெறுகிறதா அல்லது தீமையை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்க பெறுகிறதா, என்னென்ன விஷயங்கள் அவங்களுக்கு நல்ல மாற்றங்களையும் நற்பலன்களையும் கொடுக்கவிருக்கிறது, என்னென்ன விஷயங்கள் அவங்களுக்கு தீமையை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்க பெறுகிறது அப்படிங்கிறத பத்தின பல முக்கிய தகவல்களை தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறதுங்க. இந்த நேரத்தில் ஏற்படுகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் தங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்கள் வழி அளிக்கக்கூடிய வகையில் இருக்க பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இக்காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியம் ரீதியாக நீங்கள் ரொம்பவும் வந்து கவலை கவலையோடு இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சின்ன சின்ன உடல் உபாதைகள் கூட பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவ செலவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்க பெறுகிறது அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவலை தரக்கூடிய வகையில் இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகள்லையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் வந்து பாதிப்புகள் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். வெளியூர் வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் தங்களுக்கு சாத்தியமாக வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. வெளியூர்ல இருந்து வரக்கூடிய தகவல்கள் தங்களுக்கு நற்செய்தியை ஏற்படுத்துவதாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வாழ்க்கையில வந்து சமநிலையை கொண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டங்க. தங்களின் நீண்ட கால முயற்சிகள் நல்ல பலனை தரும். அலுவலகத்துல தங்களினுடைய செயல்திறன் பாராட்டப்படும் அப்படின்னு சொல்லலாம். நிலுவையில இருக்கக்கூடிய வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். நல்ல நிதி ஆதாயங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. இருந்தாலும் எந்த ஒரு பெரிய முதலீடுகளை செய்வதாக இருந்தாலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குடும்ப வாழ்க்கை அமைதியாகத்தாங்க இருக்கும். ஆனால் தம்பதிகளிடையே பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நன்றாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகள் நிறைந்த ஒரு காலகட்டங்க. இந்த காலகட்டத்துல புதிய நபர்களையும் நீங்க சந்திப்பீங்க. அது மட்டும் இல்லாம அவர்கள் எதிர்காலத்துல உதவியாகவே இருப்பாங்க. இந்த நேரம் நிதி ஆதாயங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். காதல் வாழ்க்கை இனிமையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் சில பல விஷயங்கள்ல பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். நீண்ட நாள் கடின உழைப்புக்கான பலன் கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கப்பெறுவீங்க.
நிதி நிலைமை சீராக இருக்கும். இருப்பினும் தேவையற்ற செலவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. குடும்ப உறுப்பினர்களின் முழு ஆதரவு வந்து கிடைக்கப்பெறும். திருமண வாழ்க்கை இனிமையாக இருக்கும். மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான காலம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே நேரம் வந்து முன்னேற்றத்தையும் வெற்றியையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். பணியிடத்துல தங்களினுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறுவதோடு அதன் காரணமாக சலுகைகளையும் பெறப்போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. தொழிலதிபர்கள் நல்ல லாபத்தை பெறப்போகிறாங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கப்பெறுகிறது. அதே நேரம் கடின உழைப்பும் பொறுப்பும் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். பணியிடத்துல தங்களுடைய திறமைகள் வெளிப்படுவது மற்றவர்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில இருக்குங்க. இருந்தாலும் சற்று மன அழுத்தம் இருக்கத்தான் செய்யும். குடும்ப வாழ்க்கையிலையும் சில நேரங்கள்ல ஏற்ற தாழ்வுகள் நிறைந்திருக்கலாம். இருந்தாலும் நீங்க சிறப்பா சமாளிப்பீங்க. வாழ்க்கை துணையுடைய முழு ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்துங்க. இருந்தாலும் பெரிய அளவுல ஆரோக்கிய பாதிப்புகள் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் தங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான பாதையை நீங்க இந்த நேரத்துல கண்டுபிடிப்பீங்க. கூட்டு தொழில் செய்யறீங்க அப்படின்னா ஒரு சிறப்பான காலமாவே இந்த காலம் இருக்க பெறப்போகிறது. நிதி ரீதியா சிறப்பாக இருக்கும். பல வழிகள்ல இருந்து பணம் தேடி வரும். குடும்ப வாழ்க்கை இனிமையாகவே இருக்குங்க. காதலர்களிடையே பிணைப்பு அதிகரிக்கவும் செய்யலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் வந்து நிறைய பயணங்களை வந்து நீங்க மேற்கொள்வீங்க. தொழில ஓரளவுக்கு முன்னேற்றம் உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டுடன் தொடர்புடைய வணிகம் செய்யறவங்களுக்கு நல்ல நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். இதன் மூலமா நிதிநிலை வலுவாக இருக்கும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல தங்களுடைய திட்டங்களை செயல்படுத்த ஒரு ஏற்ற நேரம் அப்படின்னே கூட சொல்லலாம். உங்களுடைய வேலையில நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் முக்கியமானதாகவே இருக்குங்க. ஆரம்பத்துல நல்ல நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். அதே நேரம் செல்ல செல்ல பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நிதி நிலைமையில கொஞ்சம் சிக்கல்கள் உருவாக வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. தங்களினுடைய படைப்பாற்றல் அப்படி இல்லைன்னா யோசனைகள் ரொம்பவும் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அலுவலகத்துல தங்களுடைய திட்டங்களும் வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. தன்னம்பிக்கை, தைரியம், துணிச்சல் நிறைந்த ஒரு காலகட்டம். வாழ்க்கையில நல்ல வெற்றியை அடைய போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் குடும்பத்தினருடைய முழு ஆதரவை அடைவாங்க. அது மட்டும் இல்லாம பல்வேறு வகைகள்ல எதிர்பார்த்த செல் எதிர்பார்த்த உதவிகள் வந்து கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரம் பல நேரங்கள்ல தங்களுக்கு சுபிக்ஷத்தையும் வாரி வழங்கவிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாங்க.
அது மட்டும் இல்லாமல் நினைச்சது நினைச்சபடி நடப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்தில் வீண் அலைச்சல், ஆர்டர்கள் கிடைக்கிறதுல தாமதம் போன்றவை ஏற்பட்டாலும் தொழில் வியாபாரம் சீராகவே இருக்குங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு வேலை பளு, கூடுதல் பொறுப்புகள் உண்டாக செய்யலாம். அதிக உழைப்பின் பேரில் வேலைகளை செய்து முடிச்சிடுவீங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க அனுசரித்து செல்வதன் மூலமா எல்லா பிரச்சனைகளுமே சரியாகும். கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்க பெறுவீங்க. பிள்ளைகளின் எதிர்கால நலனுக்காக முக்கிய பணிகளை மேற்கொள்வீங்க. உறவினர்கள் அக்கம் பக்கத்தினரிடம் வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுவது அவசியம். தங்களுக்கு எதிர்காலத்தில் ஏற்பட இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க வழிவகை செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தை சில கிரகங்கள் உருவாக்கலாம். இருப்பினும் அரசியல்வாதிகள் கவனமுடன் செயல்பட்டால் மேலிடத்தின் நன்மதிப்பை பெற முடியும். தங்களிடம் உதவி கேட்டு வருபவர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம். மாணவர்களுக்கு பாடங்களை படிக்கிறதுல திருப்தி உண்டாகும். கல்வி தொடர்பான பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். அதே நேரம் வீண் அலைச்சல் குறையும். எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல தடங்கல்கள் ஏற்பட்டு நீங்க பெறுவீங்க. தேவையற்ற மனக்கவலை உண்டாகலாம். வழக்கு விவகாரங்கள்ல தாமதமான போக்கு காணப்படலாம். நிர்பந்தமாக வெளியூர் பயணங்கள் செல்லவும் நேரலாம். தொழில் வியாபாரத்துல எதிர்பாராத சிக்கல்கள் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் போது கவனமாய் இருக்க பாருங்க. உத்தியோகத்துல சரியாக முடிக்க வேண்டுமே என்று கவலை உண்டாகும். சக ஊழியர்களிடம் கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்துல இருப்பவர்களால வீண் பழி ஏற்பட வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. எதிர்பாராத செலவினங்கள் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு மனஸ்தாபங்களும் வரலாம். பிள்ளைகளின் செயல்பாடுகள்ல கவனமாயிருப்பது அவசியங்க. இந்த காலகட்டத்துல தானும் மகிழ்ச்சியாய் இருக்கணும், தன்னுடன் பழகுபவர்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் அதிகரிக்க செய்யும். நிதானமாக பேசுவது காரிய வெற்றிக்கு உதவும் அப்படிங்கிறத நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. மற்றவர்களின் காரியங்கள்ல ஈடுபடும் போது சற்று கவனமாய் இருக்க பாருங்க. உழைப்பு வீணாகலாம், அதனால திட்டமிட்டு எதையும் செய்யறது நல்லது. தொழில் வியாபாரத்துல கூடுதல் கவனத்தை செலுத்துவதும் ரொம்ப ரொம்ப நல்லது. வாடிக்கையாளர்களை அனுசரித்து நிதானமாக பேசுவது நன்மையை தரும். அதே மாதிரி கடனுக்கு பொருட்களை அனுப்பும் போது எச்சரிக்கையாக இருங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். மேல் அதிகாரிகளுடன் கவனமாக பேசுவது நல்லது. குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பிள்ளைகளிடம் கோபத்தை காட்டாம அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றிகரமாகவே முடியும். கோபத்தை குறைப்பது நன்மையை தரும். கலைத்துறையினருக்கு மிகவும் நன்மை பயக்கும் காலமாகவே இது அமைய பெறப்போகிறது. தொடர் பணிகளால களைப்படைவீங்க. வாழ்க்கையின் முக்கிய முடிவுகளையும் எடுப்பீங்க. அரசியல்வாதிகளுக்கு உற்சாகமான காலமாகவே அமைய பெறப்போகிறது. கட்சி பணிகளுக்காக கடுமையா உழைக்க வேண்டியும் இருக்கலாம். நேரத்தை வீணாக்காம உபயோகப்படுத்தி கொள்வது புத்திசாலித்தனம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. சமூகத்துல உங்களுக்கு பெயர் புகழ் உயர ஆரம்பிக்குங்க. நண்பர்கள் வட்டம் விரிவடையலாம். புதிய உறவுகள் தங்களுக்கு ஆதரவாகவே மாறுவாங்க. ரியல் எஸ்டேட் தொடர்பானவங்க இன்றைய காலகட்டத்தில் ஒரு நல்ல லாபத்தை பெற வாய்ப்புகள் இருக்கிறது. தந்தையின் ஆசிர்வாதம், குடும்பத்தினுடைய ஆதரவு இரண்டுமே தங்களை முன்னேற்றும். உடல் நலத்துல சிறு சிரமங்கள் தோன்றினாலும் அவை தற்காலிகமானது தாங்க. அதிகப்படியான மன அழுத்தம் வராம மட்டும் கவனிச்சு கொள்ளுங்க. ஆன்மீக பாதையில செல்வது மன நிம்மதியை தருங்க. தங்களை தங்களுடைய மனசாட்சி நல்வழிப்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலை சார்ந்த விஷயங்கள்ல மிகுந்த கவனம் வந்து செலுத்த பாருங்க. அலுவலகத்துல சிறு தவறுகள் கூட பெரிய பிரச்சனையாக மாறலாம். எதிரிகள் தங்களை சோதிக்க முயன்றாலும் தங்களுடைய புத்திசாலித்தனமான அணுகுமுறை அவர்களை வெல்ல செய்யும். வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு பெருகும். குடும்பத்துல அமைதி நிலவும். காதல் வாழ்க்கை இனிமை பெறுங்க. திடீரென ஆன்மீக ஆர்வம் மேலெழலாம். ஒரு தெய்வ ஸ்தலத்திற்கு செல்லக்கூடிய திட்டமும் உருவாகலாம். நிதி விஷயங்கள்ல எச்சரிக்கையுடன் இருக்க பாருங்க. வாகன பயணங்கள்ல பொறுமையுடன் நடந்து கொள்வது நல்லதுங்க. நிதி நிலைமை சற்று சிரமம் தரக்கூடிய வகையிலையும் இருக்கப்பெறலாம். தேவையில்லாத செலவுகளை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்க.